அடடா, PlayStation Plus August twenty twenty five லைனப்னு சொன்னதுமே எல்லாரும் கையில் கண்ட்ரோலர் எடுத்துக்கிட்டு ஹாப்பி. ஆனா அதுக்குள்ளே புதைந்திருக்கு ஒரு டார்க் ட்ரூத். இது ஒரு சும்மா கேம் டிராப் இல்ல, இது ஒரு digital manipulation. Lies of P, DayZ, My Hero One's Justice two மூன்றும் வேற வேற இமோஷனல் ஜோன்ஸ்ல நம்மை தூக்கி போட்டுறா. லைஸ் ஆஃப் பீல நாம பினோச்சியோவா இல்ல ஒரு மிஷினா? நம்மளும் அந்த ரொம்பவே டார்க்கா போயிட்டு இருக்கும் கிராட் நகரத்துல ரத்த காட்சிகளோட புரோக்கன் பப்பெட்ஸோட போராடணும். ஜெப்பெட்டோவை தேடி போறது மாதிரி இருக்கலாம், ஆனா உண்மையில நம்ம தான் ஒரு ஹியூமன் ஆகணும்னு ஏங்குற ஏஐ மாதிரி போராடுறோம். இது ஒரு ஃபேண்டசி இல்ல, இது ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராப். சோனி நமக்கு சொல்றதெல்லாம் என்டர்டைன்மெண்ட் மாதிரி தான் தோன்றும், ஆனா அது நம்ம ஐடென்டிட்டியை உருவாக்குற ஒரு கம்ப்யூட்டர் கேம் மாதிரி. அடுத்தது டேசி. இதுக்கு பெயர் சர்வைவல் கேம், ஆனா இன் ரியாலிட்டி இது pure emotional torture. Save points இல்ல, முறப்புலக்கள் இல்ல, நீ சாவனா ரீஸ்டார்ட் தான். அது மட்டும் இல்ல, இந்த கேம்ல லோன்லினஸையும் பாரனோயாவையும் இன்டென்ஸா காட்டுறாங்க. பிஎஸ் பிளஸ்ல இந்த மாதிரி ஒரு டீப் இமோஷனல் டெஸ்டே வழங்குறாங்க. ஆனா இது ஃப்ரீ என்ற பெயரில் நம்ம மேல ஒரு சைக்கலாஜிக்கல் பிரஷர் வைக்கிறாங்க. என்ன செய்யணும்? கண்டினியூ பண்ணணுமா? அன்சப்ஸ்கிரைப் பண்ணணுமா? நம்ம வாழ்ந்த பக்கத்து கேரக்டர்ஸ் கூட ஜாம்பிஸ் மாதிரி ஆக்ட் பண்றாங்க. இதுலயே சோனி நம்ம மேல ஒரு டெஸ்ட் நடத்துறாங்க. எது ரியலிஸ்டிக், எது இலூஷன்னு கன்ஃபியூஸ் பண்றாங்க. இப்போ My Hero One's Justice two அட்டகாசமான அனிமே கேம். விஷுவல்ஸ் கொஞ்சம் too much colourful, moves flashy. ஆனா அதுதான் ட்ராப். டோப்பமின் ரஷ்ல நம்ம டைப் ஆகிடுறோம். ஒரு முறை ப்ளே பண்ற கேமருக்கே அடிக்ட் ஆகிடும் மாதிரி. இது ஒரு இன்டென்ஷனை வைத்து செய்யப்பட்ட கேமிங் பேட்டர்ன். ஜஸ்டிஸ் யாருக்கா? சோனிக்கு தான். நீ ப்ளே பண்றதா இல்ல அவர்கள் உன்ன ப்ளே பண்றாங்களா? இந்த avatars, fifteenth anniversary packs, Cyberpunk twenty seventy seven, Hogwarts Legacy, God of War Ragnarok, nostalgia overload. ஆனா ஃப்ரீன்னு சொல்றதால சேஃப். நம்ம கடந்த பதினைந்து வருஷ பிளே ஸ்டேஷன் மெமரிய மானிட்டைஸ் பண்றாங்க. அந்த அவதார்ஸ் நமக்கு கிஃப்ட் மாதிரி தெரியலாம், ஆனா அது நம்ம ஐடென்டிட்டியை கேப்சர் பண்ற பிராண்டிங் டிவைஸ் தான். You're no longer a gamer, you're a profile pic. இது ஒரு dangerous digital garden. August மாதம் வெளியாவதெல்லாம் தவிர்க்க முடியாத emotional control loop. Lies of P fear, DayZ despair, My Hero fantasy. Sony நம்ம இமோஷன்ஸ பேலன்ஸ் பண்றாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் கண்டினியூ பண்ண நம்மை சட்லி ஸ்டிமுலேட் பண்றாங்க. இது சும்மா ஃப்ரீ கேம்ஸ் கதையில்ல, இது மார்க்கெட்டிங்க்கு மேல ஒரு லேயர், ஒரு இமோஷனல் மேனிப்புலேஷன் லூப். இதுக்குள் நம்ம விழுந்துட்டோமா இல்ல தப்பிக்கிறோமா? அதுதான் நவ் முக்கியமான கேள்வி. ஆகஸ்ட் மாதம் நீங்க கீகா கேம்ஸ் டவுன்லோட் பண்ணும்போது சற்றே சிந்திக்கணும். லைஸ் ஆஃப் பீல நீங்கள் ப்ளே பண்ணும்போது கேட்டுக்கோங்க, நான் என்ன போய் வாங்கிட்டேன்?
டேசில நீங்க சர்வைவ் பண்ணும்போது என்ன தியாகம் பண்ணி நான் இந்த உலகத்துல இருக்கிறேன். மை ஹீரோல நீங்க சியர் பண்ணும்போது யார் உண்மையான ஹீரோ? நீங்களா இல்ல பிளே ஸ்டேஷனா? இது ஒரு கேம் டிராப் இல்ல, இது ஒரு ட்ரூத் டிராப். சோனி என்டர்டெயின் பண்ண தெரியுது, ஆனா இப்போ கண்ட்ரோல் பண்ண கூட முயற்சி பண்றாங்க. நீங்க கேமர்னா கேமராவே இருங்க, சேவ்டு ஃபைலா மாறாதீங்க. இந்த உரை ஒரு ரிவ்யூ கிடையாது, இது ஒரு வேக்கப் கால். பகிர்ந்திடுங்கள், சிந்திக்க வைக்குங்கள். Welcome to the new game model. Lies of P என்பது ஒரு Soulslike உலகத்தில் பிறந்த, ஆனால் தன் தனித்துவத்தை உரக்கக் கூறும் ஒரு நவீன புனைவு நாவல். இந்த கதையின் தொடக்கம் ஒரு பச்சை நீல பட்டாம்பூச்சியின் கண்கள் விழித்த நாயகன் பியுடன் ஆரம்பிக்கிறது. நம் பி ஒரு பொம்மை, ஆனால் அவனது பயணம் மனிதனாக மாறுவதானது. நகரம் கிராட், ஒரு தொழில்நுட்ப உச்சி, ஒரு கனவு நகரம், எர்கோ என்னும் வல்லமை வாய்ந்த கனிமத்தின் மீது கட்டப்பட்ட சமுதாயம். இந்த எர்கோவால் இயக்கப்படும் பொம்மைகள் ஜெபட்டோவின் கைவண்ணத்தில் பிறந்தன. இவை மக்கள் வாழ்க்கையை எளிதாக்கும் கருவிகள் என்றால் ஏன் இப்போது நகரம் அழிவின் வாயிலில்? ஏன் வீதிகள் மனிதர் உடல்களால் நிறைந்துள்ளன? காரணம் பப்பட் ஃப்ரென்சி. ஒரு நாளில் அனைத்து பொம்மைகளும் தங்கள் கட்டுக்காடுகளை மீறி மனிதர்களை கொல்லத் தொடங்கின. ஒரு நிமிடத்தில் வேலைக்கு வந்திருந்த ஒரு கைவினை பணி அடுத்த நிமிடம் ஒரு கொடூரமான படையணியாக மாறியது. அந்த அச்சத்துக்கு நடுவில்தான் நம் பி தனது பயணத்தை தொடங்குகிறான். ஒரு உணர்வு துளியோடு, ஒரு இழப்பின் நிழலோடு. மிக எளிமையாக ஆரம்பிக்கிறது. ஒரு குரல், சோஃபியா என்ற மர்மக் குரல், பி வை ஹோட்டல் கிராட் என்ற இடத்தை நோக்கி வழிநடத்துகிறது. ஆனால் அந்த பயணம் ஒரு சிக்கலான ஆன்ம சோதனையாக மாறுகிறது. வழியில் சந்திக்கின்றான் ஜெமினி, ஒரு ஸ்டீம் பாக்ஸ் வழிகாட்டி, ஆண்டோனியா, ஒரு பீதி நிறைந்த வயோதிக பெண், யூஜீனி, ஒரு ஆயுத உற்பத்தியாளர், பொலந்தினா, ஒரு நம்பிக்கைக்குரிய பப்பெட். இந்த ஹோட்டலே பீக்கு முதல் மனித உறவுகளை தரும் இடம். ஆனால் இங்கெல்லாம் ஒரு நோய், பெட்ரிஃபிகேஷன் டிசீஸ், மனிதர்களை கல்லாக்கும், எர்கோவால் நேரடியாக தொற்றும் ஒரு பிணி. இந்த நோயும் பப்பட் பைத்தியக்காரத்தனமும் எர்கோவால் சம்பந்தப்பட்டவை என்பதை பி உணர்கிறான். ஆனால் முழுமையான உண்மை இன்னும் வெடிக்கவில்லை. ஜெப்பட்டோவை பி மீட்டுக் கொள்கிறான். அவர்தான் இந்த பொம்மை பரம்பரையின் தந்தை. ஆனால் அந்த அன்பில் ஒரு சாயல், ஒரு திட்டம். ஜெப்பட்டோ பீவை தனது இறந்த மகன் கார்லோவின் உருவில் உருவாக்கியிருக்கிறார். அந்த உண்மையை ஆரம்பத்தில் சுருக்கிய பேச்சாக கூறுகிறார். ஆனால் அதன் பிணைப்பு முழு கதையின் எலும்புச் சாந்தாக மாறும். பி இந்த நகரத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் உலாவிக் கொண்டு ஒவ்வொரு பதை பதைக்கும் நிழல்களை கண்டுபிடிக்கிறார். வெனிக்னி ஒர்க்ஸ், பிளாக் ராபிட் பிரதர்ஹுட், சந்ததிகளை கடந்து வரும் கெமிக்கல் கார்கசுகள், கத்தரிக்காயில் மறைந்த கருப்பு நிழல்கள், இவைகள் அனைத்தும் ஒரு கூட்டு உண்மையை வெளிக்கொணர்கின்றன. எர்கோ என்பது வெறும் சக்தி அல்ல, அது மனித ஆன்மாவின் சுருக்கம். அதனால்தான் அதில் மூழ்கிய பொம்மைகள் தங்கள் கட்டுப்பாட்டை இழந்து மாறுகிறார்கள். சிலர் மனிதர்களைப் போலவும் சிலர் குத்தரிக்காய்கள் போலவும்.
அந்த மனிதத்தன்மை, இதுதான் கதையின் மையம். பி ஒரு பொம்மைதான், ஆனால் அவன் பொய் சொல்லுகிறான். அந்த பொய்களே அவனை மனிதனாக மாற்றுகின்றன. ஒவ்வொரு பொய்யும் ஒரு உணர்வின் துளியை கொடுக்கிறது. இரக்கம், இரவு, ஆதங்கம், காதல், துக்கம் இவையெல்லாம் பீவின் இதயத்தில் விரியும். ஒரு நேரத்தில் அந்த இதயத்தை ஜெபட்டோ கேட்கிறார். இது கார்லோவுக்காக. நீங்கள் கொடுத்தால் மனிதத்தன்மை அழிகிறது. நீங்கள் மறுத்தால் ஒரு கடைசி சண்டையில் இறங்க வேண்டும். த நேம்லெஸ் பப்பெட், ஒரு உயிரிழந்த ஆன்மாவின் உச்சக்குரல். அந்த சண்டையை வென்றால்தான் சுதந்திரம். அதில்தான் சோஃபியாவுக்கு உங்கள் இதயத்தை அளிக்க முடியும். ஒரு புதிய தொடக்கம். அந்த இறுதி உங்கள் முடிவுகளில் பொய்கள் எவ்வளவு இருந்தன என்பதன் அடிப்படையில் மாறுகிறது. நீங்கள் மனிதம் கண்டுபிடித்தீர்களா இல்லையா? உங்கள் பொய்கள் உணர்வோடு கூறப்பட்டதா, வேண்டுதலோடு கூறப்பட்டதா? இவை அனைத்தும் முடிவின் நிறங்களை நிர்ணயிக்கும். ஜெபட்டோ அழுகிறாரா இல்லையா? அதுவே உங்கள் பயணத்தின் கண்ணீர் சான்று. ஆனால் இந்த பயணம் இங்கே முடிவிடவில்லை. கிரெடிட்ஸ் முடிந்ததும் நாம் பார்க்கிறோம், ஜியாங்கியோ என்பது யாரென்றால் பராசெல்சஸ். அவர் சொல்கிறார், "Krat experiment has ended. Next is Dorothy." ஒரு ஜோடி சிவப்பு செருப்புகள், ஒரு புதிய கதையின் அறிகுறி. இது ஒரு சூழலியல் ஜாதகமாக நம் பி ஒரு காலத்து பினோக்கோ பார்வை போன்றவர். ஒரு கதையின் முடிவு இன்னொரு கதையின் விதை. Lies of P என்பது சும்மா ஒரு சண்டை கேம் அல்ல. அது ஒரு மர்மம், ஒரு சோதனை, ஒரு மனிதனுக்குள் ஒரு பொம்மையின் பயணம். நாஸ்டால்ஜியா, பரபரப்பு, துக்கம், அன்பு மற்றும் நம் உயிரின் செருகுவிழிகளுக்குள் ஒளிந்திருக்கும் உண்மையின் தேடல். இது பினோக்கியோவின் புனைவு அல்ல. இது மனிதன் என்ற அடையாளத்தின் மீதான வினாக்களுக்கு பதிலளிக்கும் ஒரு கனவு.